En mana vaanil சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். En mana vaanil சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகள் இன்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமா எடுத்து கூறவே இதயம் தாங்குமோ நீ கூறு. En mana vaanil சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலகன துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாட்டே அன்றோ, பூமியில் இதை யாரும் உணர்வாரோ. மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரநிழல் நேசம், எதற்கு நான் கலங்கியதில்லை இங்கே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக்கொள்வேன். என் நெஞ்சில் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும். En mana vaanil சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகு தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். பொருளாகை பாட்டை சொன்னால் பொருளற்ற பாட்டே ஆகும். பாடினேன் அதினாலும் நாளும் பொருளில்லா பாட்டானாலும் பொருளையே போட்டுச் செல்வார். போற்றுமே என் நெஞ்சம் என் நெஞ்சம். மனமுள்ளோர் என்னை பார்ப்பார், மனதிலார் அவரை பார்ப்பேன். மறந்திடாராகம் இதுதானே. வாழ்க்கையெனும் மேடைதனில் நாடகங்கள் ஓராயிரம் பார்க்க வந்தேன் நானும் பார்வையின்றி.
என் மனவானில் சிறக விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும். உங்களைப் போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகளின்றி வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமா எடுத்து கூறவே இதயம் தாங்குமோ நீ கூறு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். கலகலகலவென துள்ளி குதித்திடும் சின்னஞ்சிறு அலையே, என் நிலையை கேட்டால் உங்கள் துள்ளல் தானாய் அடங்கிவிடும்.